தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த கருத்தியலை சார்ந்து இருக்கிறார்? ஒன்றிய அரசு செய்ய மறுத்த, கொடுக்க மறுத்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும்போது cp radhakrishnan எந்த நிலையில் நின்று அந்த பிரச்சனைகளை அணுகினார்? அவர் ஏற்கனவே கவர்னரா போயிட்டாரு, அரசியலே பேச வேண்டியதில்லை, அவர் அவர்கிட்ட நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா, அங்க நடந்த மொழி பிரச்சனையில அவர் என்ன விதமான ஒரு நிலைப்பாட்டை அவர் மேற்கொண்டார்? தமிழர் என்றோ அல்லது தெலுங்கர் என்றோ முடிவு முடிவெடுத்து ஒரு ஒரு வேலை செய்ய முடியுமா? இஸ்லாமியரையே நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள ஒரு வேட்பாளராக நிறுத்துறீங்கன்னே வச்சுக்கோங்க. அவர் அவர் உண்மையிலே ஜெயிச்சு பதவியில இருந்தால் கூட அவர் வந்து உங்ககிட்ட ரெண்டு எருமை இருந்ததுன்னா ஒரு எருமையை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்ற பிரச்சாரத்தை எல்லாம் அவர் வந்து வெறுப்பு பிரச்சாரமாக என்னைக்காவது கருதுவாரா? பூரி ஜெகநாதர் கோயில் கருவூலத்தினுடைய சாவி பூட்டிட்டு தமிழ்நாட்டுல ஒருத்தர் கையில இருக்கு அப்படின்னு சொல்றதும், முதலமைச்சர் நவீன் பட்நாயக் அவர் தமிழர் கையில அந்த அதிகாரத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னு தமிழரை வந்து ஒரிசாவை சேர்ந்தவர்களுக்கு எதிராக நிறுத்துவதும், தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழருக்கு ஆதரவான ஒரு வேடம், அரசியலை புரிந்து கொள்வதற்கு சக்தியற்றவர்களாக நினைக்கிறார்கள்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு ஜென்ராம் அவர்கள். சார் வணக்கம்.
ஓ, வணக்கம் யாசிர்,
சார் நல்லா இருக்கீங்களா?
நலமாக இருக்கிறேன். தொடர்ந்து உங்களுடைய பணிகளை பார்த்துட்டும் இருக்கிறேன். அதனால ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
Thank you thank you sir thank you sir. Sir, துணை குடியரசு தலைவர் தேர்தல் என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. பாஜக முன்கூட்டியே அவங்களுடைய வேட்பாளரை அறிவிச்சுட்டாங்க. இந்த முறை வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த cp radhakrishnan அவர்களுக்கு வாய்ப்பு என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தமிழனாக, ஒரு தமிழ்நாட்டுக்காரராக விருப்பு வெறுப்புகளின்றி எல்லா கட்சிகளுமே சிபி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்றதான் இப்போ ரெண்டு மூணு நாட்களாக bjp பண்ணக்கூடிய பிரச்சாரமா இருக்கு. எப்படி ஒடிசால வந்துட்டு முர்மு அவர்களை நிறுத்தும் போது பட்நாயக் அவர்கள் ஆதரவு கொடுத்தாரோ, பழங்குடி என்ற அடிப்படையில் எப்படி ஹேமந்த் சோரன் ஆதரவு கொடுத்தாரோ, அதே போல முதலமைச்சர் அவர்களுமே ஆதரவு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி bjp கோரிக்கை வச்சாங்க. ராஜ்நாத் சிங் அவர்களுமே போன்ல பேசினாங்க. இந்த சூழ்நிலையில தான் INDIA கூட்டணியுடைய வேட்பாளர் சுதர்சன் ரெட்டியாக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த sudarshan reddy அவர்களுக்கு முதலமைச்சர் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறார். அதுல ஆதரவு கொடுக்கும் போது என்ன வார்த்தையை பயன்படுத்துறார் அப்படின்னா, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற அந்த நிலைப்பாட்டிற்கு ஆதரவு கொண்ட அந்த வேட்பாளருக்கு தான் நம்முடைய ஆதரவு அப்படின்ற அந்த அழுத்தமான வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். தமிழ்நாட்டுக்காரர் அப்படின்ற ஒரு நிலையை தாண்டி sudarshan reddy அப்படின்ற ஆதரவு எடுத்திருப்பது என்பது bjp க்கு சாதகமா போயிடாதா, இல்ல முதலமைச்சருடைய இந்த முடிவை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்பார்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரு தேர்தல். சாதாரண மக்களிடத்துல உணர்ச்சியை தூண்டி தேர்தலில் ஆதாயம் தேட முடியும் அப்படிங்கிற உத்திகளை பயன்படுத்தக்கூடியவர்கள் இங்கேயும் அதே மாதிரி செய்து பார்க்கிறாங்க. இதுல தமிழருக்கு ஓட்டு போடவில்லை என்றால், தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு ஓட்டு போடவில்லை என்றால் தமிழ்நாட்டை நீங்கள் உதாசீனப்படுத்துவதாக பொருள் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் செய்வதற்கு இதை பயன்படுத்துவோம் அப்படின்னு வேற பகிரங்கமாக சொல்றாங்க. தமிழருக்கு பெருமை அளித்திருக்கிறது ஒன்றிய அரசு, பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. வைஸ் பிரசிடென்ட்டோ பிரசிடென்ட்ஷிப்போ கூட புதிதாக முதல் முறையாக தமிழ்நாட்டிலிருந்து ஒருவரை குடியரசுத் தலைவராக கொண்டு வந்தால் நீங்க சொல்லக்கூடிய வாதங்கள்ல லேசாவது பொருள் இருக்கும். ஏற்கனவே இங்க ஐந்து பேர் ஆறு பேர் தென்னிந்தியாவிலிருந்து குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டிலிருந்தே கூட ஆர் வெங்கட்ராமன், ஏபிஜே அப்துல் கலாம் இருந்திருக்கிறாங்க, தலை குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறாங்க. கே ஆர் நாராயணன் கேரளால இருந்து இருந்திருக்கிறாரு. பி வி கிரி, சஞ்சீவ ரெட்டி போன்றவர்கள் இங்க இருந்திருக்கிறாங்க, ஆந்திரால இருந்து இருந்திருக்கிறாங்க. அதனால இங்க வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த இதுல வந்து எதுவுமே இல்லை. நீங்க வந்து அடையாள அரசியல்ங்கிறது ஒரு கருத்தியலோடு பின்னி பிணைந்து வெளிப்பட்டால்தான் அதுல ஓரளவுக்கு பொருள் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். வெற்று அடையாள அரசியல், வெற்று அடையாளங்களை வைத்து முன்னிறுத்துவது அப்படின்னு பார்த்தா எந்த கடுகளவு அரசியல் அறிவு கொண்டவர்கள் கூட அந்த மாதிரி வாதங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது போன்ற அடையாளத்தை முன்னிறுத்தி அடையாளம் மூலமாக ஒரு உணர்ச்சியை தூண்டி வாக்குகளை பெறுவதை அரசியல் அறிந்தவர்கள் ஏற்க மாட்டாங்க. இந்திய ஜனநாயகத்தினுடைய இயல்பான தன்மையே இது போன்ற தேர்தல்கள்ல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய கட்சியினுடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு, கொறடா உத்தரவுக்கு கட்டுப்பட்டு அல்லது கட்சியினுடைய நிலைப்பாட்டை ஆதரித்து அவர்கள் வந்து வாக்களிக்க போகிறார்கள். அது இயல்பான தன்மை. இங்க வந்து மனசாட்சிக்கு படி ஓட்டடி ஓட்டு போடுங்கன்னு ஒரு உணர்ச்சியை தூண்ட முடியும், கொஞ்சம் சில்மிஷங்களை செய்ய முடியும். அப்படி வாக்குகளே வரவில்லை என்றாலும் அடுத்து வர இருக்கின்ற சட்டப்பேரவை தேர்தலில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு வாக்களிக்காமல், தமிழருக்கு வாக்களிக்காமல் தெலுங்கருக்கு வாக்களித்தார்கள் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை செய்யக்கூடியவங்க அப்படி செய்யலாம். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கு செய்ய வாக்களிக்காம INDIA கூட்டணியை சேர்ந்தவருக்கு வாக்களிச்சாங்கன்னு மற்றவங்க சொல்லலாம். இவன் யார் எப்படி சொன்னாலும் சரி, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக ஒருவருக்கு வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எந்த கருத்தியலை சார்ந்து இருக்கிறார், கடந்த காலங்களில் எந்தெந்த கருத்தியலில் நின்று பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறார்? தமிழ்நாடு அரசுக்கு இந்த ஐந்தாண்டு நான்கு ஆண்டுகளாக ஒன்றிய அரசு செய்ய மறுத்த, கொடுக்க மறுத்த பிரச்சனைகள் நிறைய இருக்கும்போது cp radhakrishnan எந்த நிலையில் நின்று அந்த பிரச்சனைகளை அணுகினார்? அவர் ஏற்கனவே கவர்னரா போயிட்டாரு, அரசியலே பேச வேண்டியதில்லை, அவர் அவர்கிட்ட நீங்க இதெல்லாம் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டா அங்க நடந்த மொழி பிரச்சனையில அவர் என்ன விதமான ஒரு நிலைப்பாட்டை அவர் மேற்கொண்டார்? அது போக உண்மையிலேயே அவர் அங்க இருக்கும்போது, ஆளுநராக வேறு மாநிலத்துல இருக்கும்போது, ஜார்க்கண்ட்லயோ மகாராஷ்டிராலயோ இருக்கும்போது தமிழ்நாடு அரசியல் குறித்து ஏதேனும் பேசாமல் இருந்தாரா? இங்க வந்து தமிழ்நாடு அரசியலை பற்றி பேசிக் கொண்டிருந்தது என்ன மாதிரி பேசினாரு? இவ்வளவு பிரச்சனைகளையும் சேர்த்து பார்க்கும்போது cp radhakrishnan உக்கு தமிழ்நாடு உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களிக்க வேண்டிய எந்த கட்டாயமும் இல்லை, அவசியமும் இல்லை அப்படிங்கிற முடிவை தான் எடுப்பாங்க. அப்படிதான் எடுக்க எடுத்திருக்கிறாங்க. இயல்பாக சா மனிதர்கள், குடிமக்கள் கூட, சாதாரண வாக்காளர்கள் கூட அவர்களுக்கு வாக்களிக்கும் உரிமை இருந்தா கூட தமிழர் தமிழர் என்ற காரணத்துக்காக சிபிஆருக்கு வாக்களிக்க மாட்டாங்க. sudarshan reddy யினுடைய கருத்தியலுக்கு அந்த கூட்டணிக்கு தான் ஆதரவை தெரிவிப்பார்கள். ஓபிசி கார்டை பிளே பண்றாங்க. ஓபிசி கார்டு வந்து அப்படியே அந்த அடையாள அரசியலை ஏற்றுக்கொண்ட தமிழ்நாடாக இருந்ததுன்னா நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை மக்களவைக்கு கொடுத்திருக்காது, INDIA கூட்டணிக்கு கொடுத்திருக்காது. rahul gandhi ஆதரவாக அந்த எம்பிக்களை பார்க்கணும். ஓபிசி கேண்டிடேட்னு ஒரு சில இடங்கள்ல நரேந்திர modi தன்னை முன்னிறுத்தி பார்த்தாரு. இவங்க எல்லாரும் ஓபிசியினுடைய நலன்களுக்காக INDIA கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் மக்களவை தேர்தலுக்கு முன்னால சாதிவாரி கணக்கெடுப்பை ஒரு முழக்கமாக முன்வைத்த போது நான் தான் ஓபிசி அப்படின்னு ஒரு முழக்கத்தை முன்வைத்தாரு. தமிழ்நாடு அந்த அந்த வாதத்தை, அந்த முழக்கத்தை நிராகரித்தது. திமுக கூட்டணிக்கே நாற்பது இடங்களையும் கொடுத்தது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை தெரியாதவர்கள் அல்லது புதிதாக அரசியலை கவனிப்பவர்கள் இது போன்ற விஷயங்களை சொல்லிட்டு பெரிய உத்திகளை கையாண்டு விட்டோம் அப்படின்னு தனக்குத்தானே பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார்கள்ங்கிற உணர்வு தான் எனக்கு கிடைக்குது. சிபிஆருக்கு நாடாளுமன்றத்துல உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு, அதுல அவர் வெற்றி பெறுவார்னு பேசினா அது வேறு விஷயம், அது அதை புரிந்து கொள்ள முடியுது. நீங்க எல்லாரும் இவ்வளவு பேசினாலும் அவர் தான் ஜெயிப்பார்னு நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் யாராவது சொன்னாங்கன்னா அது வேற விஷயம். ஆஹ் அது வந்து ஸ்ட்ரென்த். தோற்கக்கூடிய ஒரு தேர்தலில் எதுக்காக வேட்பாளரை நிறுத்தணும் அப்படின்னு ஒரு கேள்வியை யாராவது கேட்கிறாங்க, அந்த சிலர் கேட்கிறாங்க. தோல்வி வெற்றிங்கிறது இல்லை, எப்படி பிரச்சனைகளை அணுகுகிறோம்ங்கிறது தான் பிரச்சனை. பாரதிய ஜனதா கட்சி சிபிஆரை முன்னிறுத்தி ஓபிசி என்றும் தமிழர் என்றும் வாக்குகளை சேகரிப்பதற்கு முயற்சி செய்யறது ஒரு பக்கம். ஆனா sudarshan reddy என்ன சொல்றாரு, ராதாகிருஷ்ணனும் ராதாகிருஷ்ணனும் நானும் இந்திய குடிமக்கள், தென்னிந்தியர்கள்னு கூட சொல்லக்கூடாது, இந்திய குடிமக்கள் நாங்கள் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கான பிரச்சனைகள் வந்து வேற, அவர் அந்த லைனை தான் எடுக்கிறாரு. அரசியல் ரீதியாக கருத்தியல் ரீதியான அணுகுமுறையை தான் அவர் முன்வைக்கிறாரு. வெறும் அடையாள அரசியலை முன்வைக்க முடியாது. அப்படி என்றால் அதை இங்க முன்வைக்கக்கூடியவர்கள் இப்போ தெலுங்கு பேசக்கூடிய ஒருவரை வேட்பாளராக அறிவிச்ச சூழல்ல தன்னுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், வெளியில இருக்கக்கூடிய கேசி கேசிஆர் இவங்க எல்லாரையும் நீங்க ரெட்டிக்கு ஆதரவாக வாக்களியுங்கள்னு சொல்லுவாங்களா?
இல்ல, அதுதான் ஒரு கேள்வி வருது. என்ன சார், ஆக்சுவலா வந்துட்டு இப்ப cp radhakrishnan அவர்களை வந்து நம்ம ஒரு bjp ஆர்எஸ்எஸ் அப்படின்ற ஒரு பார்வையோடு நம்ம வந்து அணுக வேண்டிய ஒரு இடத்திற்கு தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறாங்க. ஏன்னா முதலமைச்சருமே தன்னுடைய பதிவில் வந்து பேரிடர் நிதி நம்ம கேட்டோம் கொடுக்கல, கல்வி நிதி நம்மளுக்கு கொடுக்கவே இல்லை, நீட் தேர்வு வந்து ரத்து செய்ய மாட்டாங்க, கீழடி ஆய்வறிக்கையை வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பார்வையை மிக அழுத்தமாக சொல்லிதான் sudarshan ரெட்டியுடைய ஆதரவை அவர் தெரிவிக்கிறார். இப்போ ரெண்டு நாட்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவரை ஆதரிக்க வேண்டும் என்ற நிர்பந்தம் முதலமைச்சருக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாகவே அவர் கொடுத்த சூழ்நிலையில இந்த நெருக்கடி தற்போது bjp கூட்டணி கட்சியான நாயுடு அவர்களுக்கும் அதே போல பவன் கல்யாண் அவர்களுக்கும் மாறிவிட்டதா? ஆந்திராவில் வந்துட்டு இவங்க bjp ஆர்எஸ்எஸ் என்று எதிர்கட்சியுடைய வேட்பாளரை முத்திரை குத்த முடியாத நிலை இருக்கு. ஏன்னா அவர் ஒரு நீதிபதி தான், ஒரு கட்சி சார்ந்தவராக இல்லை அப்படின்றப்போ கூடுதல் நெருக்கடியில் பாஜக கூட்டணி இந்த மூவின் மூலமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இல்ல, அத வந்து கவுண்டர் டாக்டிக்ஸ், ஒரு எதிர் உத்தியாக நான் நினைக்கல. அவங்க வந்து கருத்தியல் ரீதியான நபர்களை முன்னிறுத்துறாங்க. அதாவது சவுத்துல இருந்து நிறுத்தணுங்கிறது முடிவு பண்ணிருக்கலாம். ஏன்னா குடியரசுத் தலைவர் வந்து வட இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்றதுனால ஒரிசா ஒரிசாங்கிறத கிழக்கு பகுதி அல்லது வட வட வடகிழக்கு பகுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா இங்க கீழே உண்டான பகுதிகள்ல இருந்து ஒரு விபி கேண்டிடேட்டுங்கிற மாதிரி நிறுத்திருக்கலாம். அல்லது அவங்க சவுத்ல இருந்து நிறுத்துறாங்க, அதனால நம்ம நாமும் சவுத்ல இருந்து நிறுத்திடுவோம் அப்படின்னு நிறுத்திருக்கலாம். அது புரிந்து கொள்ளக்கூடியது. தெலுங்கு பேசும் பாபுவுக்கோ பவனுக்கோ நெருக்கடியை கொடுக்கணுங்கிறதுக்காக அவங்க அந்த கேண்டிடேட்டை தேர்வு செய்தார்கள்னு நான் நினைக்கல. ரேவந்த் ரெட்டி அவர்களிடம் வாக்கு கேட்கிறாரு. நரசிம்மராவ் எப்படி நரசிம்மராவுக்கு எப்படி என் டி ராமராவ் வாக்களித்தாரோ அதே போல நீங்க வாக்களியுங்கள்னு சொல்றாரு. அது ரேவந்த் ரெட்டி அவருடைய கேண்டிடேட்டுக்கு கிடைக்க வேண்டிய வெற்றிக்காக அவர் கேன்வாஸ் பண்றாரு. உள்ளீடு, அதாவது அடையாள அரசியலை முன்னிறுத்தி தான் அவர் அந்த கேள்வியை கேட்கிறாரு. இப்ப சந்திரபாபு நாயுடு வந்து சி பி ராதாகிருஷ்ணனை பார்த்து தானே வாழ்த்து சொல்றாரு. அவர் வந்து அந்த முடிவுக்கு போகல இல்ல. அதனால யாரும் அந்த மாதிரி போக மாட்டாங்க. இந்திய அரசியல் களம் எப்போதும் அந்த கட்சி நிலைப்பாடுகளை சார்ந்தது. கட்சி நிலைப்பாடுகள் பெரும்பாலும் கருத்தியல் நிலைப்பாடுகளாகத்தான் இருக்கும். அந்த வகையில sudarshan reddy ரொம்ப ரொம்ப, இப்ப sudarshan ரெட்டியை சொல்லணும்னா இப்போ நம்ம ஊர்ல உயர்நீதிமன்றத்திலிருந்து ஓய்வு பெற்ற சந்துரு, ஜஸ்டிஸ் சந்துரு, ஹரிபரந்தாமன் இவர்களை போல பல்வேறு பொதுவான விஷயங்கள்ல மக்களை சார்ந்து நின்று கருத்துக்களை மக்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நபர் sudarshan reddy அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. தமிழ் தமிழ்நாட்டுக்கே அவர் வந்து திருச்சியில நடந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் அவங்க நடத்தின கல்வி உரிமை மாநாட்டுல வந்து தேசிய கல்விக் கொள்கையினுடைய பாதகமான அம்சங்களை குறிப்பிட்டு அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் பார்க்க முடியுது. அப்படி பொது வெளியில அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் மதச்சார்பின்மையை உயர்த்தி பிடிக்கக்கூடிய நபராக இருக்கிறார். பெரும்பான்மை மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளாத நபராக இருக்கிறார். இந்திய ஜனநாயகத்துல இருக்கக்கூடிய ஜனநாயக நிறுவனங்கள், டெமோக்ராட்டிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ், கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் இவையெல்லாம் கடுமையான நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கப்பட்டு முடங்கி கிடக்கின்றன. அவற்றை அப்படி ஒரு சூழல்ல ஜனநாயகத்தையும் கூட்டாட்சியையும் பாதுகாக்கக்கூடிய, அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய ஒருவராக sudarshan reddy இருக்கிறார் அப்படின்னு முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றது முழுக்க முழுக்க சரியானது. அப்படி அவர் இருக்கிற காரணத்தினால அவரைத்தான் தமிழ்நாட்டில இருந்து ஆதரிக்க முடியும். தமிழ்நாடு மட்டும் இல்ல, உண்மையிலேயே மாநில நலன்கள் மீது அக்கறை செலுத்தக்கூடியவர்கள் அவங்களத்தான் அவரை தான் ஆதரிக்க முடியும். இது தவிரவும் கூட என்ன, உங்களுக்கு நேரம் இருந்தால் கூட ரெண்டு விஷயங்களை சேர்த்தே சொல்லிடுறேன். இதையெல்லாம் இன்றைய பேப்பர்களை பார்த்தாலே நமக்கு எவ்வளவு அதிர்ச்சியான செய்திகள் இருக்குங்கிறது தெரியும். அடுத்து இன்றைக்கு தாக்கல் செய்ய இருக்கின்ற ஒரு பில்லு வந்து கைது வழக்குகளில் கைது செய்யப்பட்ட அமைச்சர்களுக்கும் அமைச்சர்களையும் முதலமைச்சர்களையும் டிஸ்மிஸ் செய்வதற்கான உடனடியாக பதவி நீக்கம், இந்த இரண்டு ஆண்டுகள் சிறை தண்டனைன்னு தீர்ப்பு வந்தா ஆட்டோமேட்டிக்கா பதவி போற மாதிரி நூறு நாட்கள் சிறையில் இருந்தால் பதவி நீக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு அரசு முயற்சி செய்கிறது. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையத்திற்கு அபரிதமான அதிகாரத்தை கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு முயற்சியில பார்லிமெண்ட்ரி கமிட்டியில நிற்கக்கூடிய அந்த பில், போல் பில்லுல பில்லை பற்றி ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து சொல்றாங்க. அவங்க எல்லாரும், அதாவது பிரச்சனை எப்படி இருக்குன்னா, பேரவையினுடைய காலம் முடிஞ்சு போச்சு ஐந்து வருடம்னா அது அதற்குள்ள தேர்தலை நடத்தி முடிச்சு புதிய அரசு பொறுப்பேற்கும்ல, புதிய சட்டப்பேரவை உயிர் பெறும்ல, அது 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 தேவையில்லை. பேரவை காலம் முடிந்தாலும் அசம்பிளி எலெக்ஷனை தள்ளி வைப்பதற்கான அதிகாரத்தை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குது அந்த இந்த மசோதா. அதனால இது இது ஆபத்தானது அப்படின்னு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து சொல்றாங்க பார்லிமெண்ட்ரி கமிட்டியில, நாடாளுமன்ற குழுவிடம் சொல்லியிருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி இன்றைய ஹிந்துல பார்த்தேன். இது எல்லாம் இந்திய ஜனநாயகத்தை கடுமையான மேகங்கள், கருமேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அந்த மேகங்கள் விலக்கப்பட்டு சூரியன் வெளியில வரணும். ஆஹ் அந்த வெளிச்சம் இந்திய மக்களுக்கு வந்து ஒரு விடியலை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கட்டாயமான தேவையில இருக்கும்போது இந்த தேர்தல் வருது. அப்போ யாரை ஆதரிக்கணுங்கிறது இயல்பாகவே sudarshan reddy போன்றவர்களை தான் தமிழ்நாடு ஆதரிக்கும், தமிழ்நாடு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரிப்பார்கள் அப்படிங்கிற முடிவுக்கு தான் வர வேண்டும். அப்படித்தான் வந்திருக்கிறாங்க. ஆஹ் அது சரியான முடிவுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ ஒடிசாவுல வந்துட்டு நான் சட்டமன்ற தேர்தலே bjp எப்படி எதிர்கொண்டாங்கன்னா, வி கே பாண்டியன் அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அங்க பூரி ஜெகநாதருடைய ஆலயத்துடைய முக்கியமான சாவியை தமிழர்கள் திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்றதான் பிரதமர் modi மோடியுடைய பிரச்சாரமாக இருந்துச்சு. இப்போ தமிழனை தான் ஒரு துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக இப்ப மாநிலம் முழுவதும் அவங்க கூட்டிட்டு போக போறாங்க. ஏற்கனவே ஒடிசால தமிழ்நா தமிழர்களை திருடர்கள் என்று ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவருக்கே ஒரு முக்கியமான பதவியை கொடுத்து வேட்பாளர் அப்படின்னு சொல்லும் போது அது ஒடிசா அரசியலில் அவர்களுக்கே அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கிறாரா bjp க்கு? அந்த மக்களை இப்ப வந்து பார்ப்பாங்க, நவீன் பட்நாயக் அந்த அரசியலை செய்வாரா?
அதான் ஒருவர் எந்த விதமான அணுகுமுறையை கை கொள்கிறார், ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறையை ஒரு கட்சி கையில் எடுக்குதா அப்படிங்கிறத பார்த்தாலே அவங்களுடைய சின்சியரிட்டி இன் திங்ஸ் வந்து புரிஞ்சு போகும். ஒவ்வொரு பிரச்சனையிலையும் அவங்க எவ்வளவு தூரம் சின்சியராக அந்த வேலையை செய்யறாங்க, நேர்மையாக வேலை செய்யறாங்க, அக்கறையோடு வேலை செய்யறாங்கிறது புரிஞ்சு போகும். நீங்க சரியாக குறிப்பிட்டு கேட்ட மாதிரி பூரி ஜெகநாதர் கோயில் கருவூலத்தினுடைய சாவி பூட்டிட்டு தமிழ்நாட்டுல ஒருத்தர் கையில இருக்கு அப்படின்னு சொல்றதும், முதலமைச்சர் நவீன் பட்நாயக்கா இல்ல வந்து தமிழரா அப்படின்னு ஒரு அவர் தமிழர் கையில அந்த அதிகாரத்தை கொடுத்து விடுவார் அப்படின்னு தமிழரை வந்து ஒரியர்களை ஒடிசாவை சேர்ந்தவர்களுக்கு எதிராக நிறுத்துவதும், இந்த அரசியல் வந்து அங்க போனா அப்படி இங்க வந்தா எப்படி அப்படின்னு, அதாவது உங்களுடைய மனதில் நான் இருப்பதை போலவே என்னுடைய மனதில் மத்திய பிரதேசமே எப்போதும் இருக்கிறது, உங்களுடைய மனதில் நான் இருப்பதை போலவே என்னுடைய மனதில் வங்காளமே எப்போதும் இருக்கிறது, மேற்கு வங்கமே எப்போ எப்போதும் இருக்கிறதுன்னு பிரதமர் ஒவ்வொரு இடத்துலையும் போய் எந்த இடத்துல இருந்து பேசுறாரோ அந்த இடத்துல பேசுறாரு. ஒரு யூனிஃபார்மான அணுகுமுறை கிடையாது. அங்க தமிழருக்கு எதிராக பேசுவது, ஒரியர்களுக்கு ஆதரவாக, ஒடி ஒடிசாவை சேர்ந்தவர்களுக்கு ஆதரவாக பேசுவது, தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழருக்கு ஆதரவான ஒரு வேடம், மலையாளிகளுக்கு ஆதரவான வேடம் அங்க போகும்போது, தெலுங்கர்களுக்கு ஆதரவான வேடம் இங்க போகும்போது, இதெல்லாம் வந்து எப்படி அணுகுகிறார்கள்? மக்களை வந்து கிள்ளுக்கீரையாக நினைக்கிறார்கள். எதுவும் புரிந்து கொள்ள சக்தியை, அரசியலை புரிந்து கொள்வதற்கு சக்தியற்றவர்களாக நினைக்கிறார்கள். வேடங்களை கண்டு ஏமாறு ஏமாந்து விடுவார்கள் என்று நினைக்கிறார்கள்ங்கிற மாதிரியான அணுகுமுறை தான் அவங்க கிட்ட இருக்கு. அந்த அந்த அணுகுமுறையை தான் ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக சொல்றேன், அடையாள அரசியல் தமிழர் என்றோ அல்லது தெலுங்கர் என்றோ முடிவு முடிவெடுத்து ஒரு ஒரு வேலை செய்ய முடியுமா? ஒரு இஸ்லாமியரையே நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள ஒரு வேட்பாளராக நிறுத்துறீங்கன்னே வச்சுக்கோங்க. அவர் அவர் உண்மையிலேயே ஜெயிச்சு பதவியில இருந்தால் கூட அவர் வந்து உங்ககிட்ட ரெண்டு எருமை இருந்ததுன்னா ஒரு எருமையை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்ற பிரச்சாரத்தை எல்லாம் அவர் வந்து வெறுப்பு பிரச்சாரமாக என்னைக்காவது கருதுவாரா? அவர் பிறப்பால் இஸ்லாமியராக இருப்பது முக்கியமா, இல்ல அவர் எந்த கருத்தியலை சார்ந்து இருக்கிறாருங்கிறது முக்கியமா? இப்போதும் கூட பாரதிய ஜனதா கட்சியை பாரதிய ஜனதா கட்சியைன்னா ஒரு கட்சியை ஆதரிக்க கூடாதுங்கிற அர்த்தத்துல நான் சொல்லல. பெரும்பான்மை மதவாதத்தை ஒரு குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர்களுக்கு பிற மதங்களை சார்ந்தவர்கள் எல்லாரும் இரண்டாம் தர குடிமக்களாக அடங்கி இருக்க வேண்டும் அப்படின்னு முன்வைக்கக்கூடிய கோட்பாட்டை, அந்த வாதத்தை ஆதரிக்கக்கூடியவர்களாக பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே கூட சில இஸ்லாமிய பெயர்களை நம்மால பார்க்க முடியுது இல்ல. அந்த அடையாளங்களால என்ன பிரயோஜனம்? அவங்கள வந்து ஒரு அணிக்கு தலைவராக போடுறாங்க அல்லது ஒரு வேட்பாளராக எம்பி ஆக்குறாங்க, அதுவே கிடையாது. அதெல்லாம் ஒரு பாவனைக்காகவாது முன்னாடி செய்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த எந்த பாவனையும் கிடையாது. நேரடியாக தங்களுடைய கொள்கையை நிலைநாட்டும் போது இப்படிப்பட்ட அடையாள அரசியல் வந்து பேக் சீட்டுக்கு போயிரும், பின் பின் இருக்கைக்கு போயிடும், முன்னணிக்கு வரவே வராது. அது போக உண்மையான பிரச்சனைகள் ஆயிரம் இருக்கும்போது இந்த அடையாள அரசியலை ஒருவர் முன்னிறுத்துவது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும்னா, நீண்ட காலமாக வரக்கூடிய கொள்கை விவாதங்களை பின்னுக்கு தள்ளிடும், அடையாள அடிப்படையிலான ஒரு பிரிவினையை நாட்டுக்குள்ள உருவாக்கும், நிரந்தர பகைகளை குறுகிய கால நன்மைகளுக்காக செய்யக்கூடிய அந்த உணர்ச்சியை தூண்டுவது நிரந்தரமான பகையை சமூகத்துக்குள்ள உருவாக்கிவிடும். ஆட்சியினுடைய நிலையான தன்மை, கொள்கை சார்ந்து செயல்படக்கூடியவர்கள் எல்லாரையும் வந்து அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான ஒரு விளைவை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். இந்த மாதிரி நிகழ்வுகள் எல்லாம் இந்திய ஜனநாயகத்திற்குள்ள நடக்கணும்னா, இந்திய சமூக அரசியல் களத்துல நடக்கணும்னா பாரதிய ஜனதா கட்சி முன்வைக்கக்கூடிய உத்திகளை எல்லாம் பார்த்து புலகாங்கிதப்படலாம். அதை தாண்டி அதை இப்படி அதை அதை பார்த்து பரவசம் அடைகிறவர்கள் இந்த விளைவுகளை எதிர்பார்க்கிறார்கள், கொள்கை அரசியல் களத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு புரிந்து கொள்ளலாம். பிரி பிளவு அவசியம்னு நினைக்கிறாங்க, இந்திய சமூகத்துக்குள்ள பிளவுகளை அவசியம் என்று நினைக்கிறார்கள்னு புரிந்து கொள்ளலாம். இந்த மாதிரியான அரசியலினுடைய விளைவு இதுதான் அப்படின்னு தமிழ்நாட்டுல திமுக தலைமையிலான கூட்டணி, முதலமைச்சர் ஸ்டாலின், அதுக்கப்புறம் இப்ப அடுத்து வரக்கூடிய பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேஜஸ்வி யாதவ் தலைமையிலான அங்க உள்ள மகா கூட்டணி, இப்படி INDIA கூட்டணியினுடைய பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கிளைகள் இந்த மாதிரியான பிளவு, இந்திய மக்களை பிளவுபடுத்தும் அரசியலை புறக்கணியுங்கள் அப்படிங்கிற முழக்கத்தோட மக்களை அணுகி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த அதை தடுப்பூசி மாதிரி நான் நினைக்கிறேன். அந்த தடுப்பூசியை, நோய் தடுப்பாற்றலை மக்களுக்குள்ள வளர்த்து எடுத்துட்டோம்னா இந்த திருடு சாவிய தமிழர் எடுத்துட்டு போயிட்டாரு, தமிழர்கள் திருடர்களா திருடர்களாக இருக்கிறாங்க, ஒரிசாவை கபலீகரம் செய்ய போறாங்க போன்ற இந்த போலி முழக்கங்கள் வந்து எடுபடாமல் போயிடும். அந்த அதற்கு வந்து ஒரு சிம்பலாக, ஒரு அதற்கான ஒரு அடையாளமாகத்தான் சுதர்சன் ரெட்டியை INDIA கூட்டணி நிறுத்தி இருக்கிறதை புரிந்து கொள்ள முடியுது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேற்று பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வாய்ப்பு கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.